எல்லாருக்கும் வணக்கண்ணா. இந்த மீன் பேர் பார்த்தீங்கன்னா விலை மீன். விலை மீன், விலை மீன் கொடுவான்னுவாங்க. நம்ம ஊரில் மிகவும் ரொம்ப அறியப்படாத மீன் இது. நல்ல டேஸ்ட்டு. விலை மீனில் வந்து ரெண்டு வகை இருக்குண்ணா. இதுதான் ஒரிஜினல் விலை மீன். இந்த பக்கம் ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இருந்தால் ஒரிஜினல் விலை மீன். இன்னொரு விலை மீன் பார்த்தீங்கன்னா விலை மீன் ஓரியான்னுவாங்க. ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும் மீனுங்க. நல்ல டேஸ்ட் இது. இது நல்லா பீஸ் பண்ணி நல்லா ஸ்லைஸ் போட்டு வறுத்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டுண்ணா இது. சுத்தமாக முள் கிடையாது, சென்டர் போன் மட்டும் தான் இருக்கும். நம்ம ஊரில் அவ்வளோ அதிகமாக தெரியாதுங்க இந்த மீன், விலை மீன் பற்றி. நல்ல டேஸ்ட் இது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது மீனுங்கெல்லாம், பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ தான் நம்ம கடைக்கு வந்தது. எனக்கு கூட ரொம்ப பிடிச்ச மீன்லாம் விலை மீன் தான் அதிகம். நானும் கூட விலை மீன் தானே அதிகமாக சாப்பிடுவேன். நல்ல டேஸ்ட் இது. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். மீன் நல்லா தக தக தகன்னு இருக்குது பாருங்கள். தெளிவாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நம்ம கடைக்கு வந்திருக்குது. இது பாருங்கள், மூக்கு பாருங்கள் எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுதான் ஒரிஜினல் விலை மீனே. கண்ணும் தெளிவாக இருக்குது. இது கண்ணு கொஞ்சம் டல் ஆயிடுச்சுனா கூட மீன் கெட்டு போச்சுன்னு அர்த்தம்னா. மீன் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கில்ஸு பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். ஒரு முறை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். விலை கொஞ்சம் அப்பப்போ ஏறும் இறங்க தான் செய்யும். பரவாயில்ல, நல்ல மீனுக்கெல்லாம் கொஞ்சம் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள் இருக்குது பாருங்கள். இதில் மருத்துவ குணம் நிறைய அதிகமாக இருக்குண்ணா இந்த மீனில். ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக மன அழுத்தத்தை குறைக்கும், ரத்த சோகை ஏற்படுத்துறது தடுக்கும். இந்த மீன் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். மீனுங்கள்லாம் தெளிவாக இருக்குது. இன்றைக்கி நம்ம கடை ஃபுல்லாக இன்றைக்கி இது விலை மீன் தான் இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. எங்களை மாதிரி வியாபாரியை ஆதரிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் எதானா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மீனில் செதில் எடுக்கிறோம் பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you. சூப்பராக இருக்கணும் அந்த விலை மீன் கொடுவா.